உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நாம் நவம்பர் ஒன்று, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் ஒன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, படுஸ்சீகே கார்த்திகை சுக்ல பக்ஷம். திதி தசமி திதி இன்று காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஏகாதசி திதி தொடங்கி நவம்பர் இரண்டாம் தேதி காலை ஏழு மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் சதபிஷா நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் இரண்டாம் தேதி மாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் துருவ யோகம் இன்றிரவு இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வியாகாத யோகம் தொடங்கி நவம்பர் இரண்டாம் தேதி இரவு பதினொன்று மணி பத்து நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் கர கரணம் இன்று காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வணிஜ கரணம் இரவு எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். மேலும் அதன் பிறகு விஷ்டி கரணம் தொடங்கி நவம்பர் இரண்டாம் தேதி காலை ஏழு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஒன்பது மணி இருபத்து மூன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஆறு மணி முப்பத்து ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் இரவு பன்னிரண்டு மணி இருபத்து மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் துசாரபஸ்பாச்சிமோம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் சூத் காலை ஐந்து மணி முதல் ஐந்து மணி நாற்பத்து எட்டு வினாடி வரை இருக்கும். அமிர்த காலம் காலை பதினொன்று மணி பதினேழு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். சுனப்பத்தோன அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று ஆனந்த யோகம் மாலை ஆறு மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு காலதண்ட யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்து ஆறு நிமிடத்திற்கு நிகழும். இச்தாவத சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்து நான்கு மணிக்கு நிகழும். ரிட்டி சந்திரோதயம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடத்திற்கு நிகழும். பச்சிஸ்தாத்தா சந்திர அஸ்தமனம் இரவு இரண்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்களுக்கு நிகழும். ஏத்த சித்தஸ்தா சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். இப்போது இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் எட்டு வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். ஒன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. உன் உங்களோட கூர்மையான பகுப்பாய்வு திறனையும் துல்லியமான முடிவெடுக்கும் நுண்ணறிவையும் வெளிப்படுத்தும் நாளாக இருக்கிறோம். உங்களோட உழைப்பும் ஒரு சிந்தனையும் பூஸ் பிறருக்கு ஊக்கமாக மாறி சபர்ஸ்தர பலர் உங்களை போனால் செயல்முறைகளில் இருந்து கற்றுக்கொள்ள விரும்புவர். ஒரு சற்று புதுமையான அல்லது சவாலான இடத்துக்கு பயணம் செல்ல வேண்டிய வாய்ப்பு ஏற்படலாம். ஆனால் அதில் எந்த அச்சமும் கொள்ள வேண்டாம். அது குறுகியதாய் இருந்தாலும் உங்களுக்கு புதிய அனுபவங்களையும் நம்பிக்கையையும் வழங்கும். காலம் உங்கள் பக்கம் இருப்பதால் ஒரு நம்பகமான ஆலோசகர் அல்லது வழிகாட்டியின் பரிந்துரைகள் உங்களுக்கு சிறந்த பலன்களை தரக்கும் தரக்கூடும். புதிய முயற்சிகளை தொடங்க இதுவே சிறந்த தருணம். எனினும் செலவுகளிலும் முதலீட்டிலும் எச்சரிக்கையுடன் நடந்து லாபத்தை உறுதி செய்யுங்கள். நட்சத்திரங்கள் உங்களுக்கு உற்சாகம், ஆனந்தம் மற்றும் உறுதியான ஆற்றலை அளிக்கின்றன. நாள் முழுவதும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். குடும்பத்தினருடன் பகிர்ந்த மகிழ்ச்சி உங்களுக்கு மனநிறைவை தரும். அதே சமயம் தொழிலிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது முக்கியம். நினைவில் கொள்ளுங்கள், தொடக்கத்தில் கடினமாக தோன்றும் ஒவ்வொரு சவாலும் உங்கள் உழைப்பும் அறிவும் சேர்ந்து வெற்றியின் பாதையை எளிதாக்கும். இன்றைய நாள் நிதி தொடர்பான முடிவுகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நேரமாகும். தேவையற்ற கடன்கள் அல்லது பண உதவிகளை தவிர்ப்பது உங்களை பின்னர் சிக்கல்களிலிருந்து காப்பாற்றும். ஏனெனில் இன்றைய சூழலில் பணத்தை மீட்டுப் பெறுவது கடினமாக இருக்கலாம். சமூக நிகழ்வுகளில் பங்கேற்பது உங்கள் மதிப்பையும் மரியாதையையும் உயர்த்தும். மேலும் தந்தையுடன் உள்ள உறவு புரிதலும் பாசமும் நிரம்பியதாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் ஒத்துழைத்து செயல்படுவது மிகுந்த பலன்களை தரும். அவர்களின் ஆதரவால் நீண்ட நாள் தாமதமாகிய ஒரு செயல் இன்று வெற்றிகரமாக முடியும். சிலர் உங்களுக்கு எதிராக செயல்படலாம் என்பதால் சற்று விழிப்புடன் இருங்கள். ஆனால் குடும்பத்தின் பாசமும் ஆதரவும் உங்களுக்கு நிம்மதியையும் உற்சாகத்தையும் அளிக்கும். நீண்ட நாள் தள்ளிப்போன பணிகள் இப்பொழுது நிறைவேற வாய்ப்பு அதிகம். உங்கள் அர்ப்பணிப்பு முயற்சிகள் பயனாகும். நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத உதவிகளும் கிடைக்கலாம். புதிய வாய்ப்புகளும் புதிய அடையாளங்களும் உங்கள் வாழ்க்கையில் தோன்றும். எனவே தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடாமல் மன அமைதியை காக்குங்கள். குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சியான செய்தி வரக்கூடும். மேலும் முன்னேற்றத்தை தடுக்கிய தடைகள் நீங்கி வழி தெளிவாகும். நாள் ஆரம்பத்தில் வேலை சுமை இருந்தாலும் அதன் முடிவில் உழைப்பின் இனிமையான பலனை அனுபவிப்பீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு விழா அல்லது சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை கொடுக்கலாம். அங்கு மக்களுடன் நடைபெறும் உரையாடல்கள் மற்றும் பரிமாற்றங்கள் மனநிறைவை அளிக்கும். பணநிலை உறுதியானதாக இருந்தாலும் அலட்சியம் அல்லது சோம்பல் இழுத்துச் செல்லாதீர்கள். ஏனெனில் அவை உங்களின் முன்னேற்றத்தை மெதுவாக்கக்கூடும். நாள் முழுவதும் சில மறைமுகமான உணர்வுகளும் நுட்பமான சிக்னல்களும் உங்களை சூழ்ந்திருக்கும். மேலும் குடும்பத்தில் பழைய ஒரு விஷயம் எதிர்பாராத விதமாக வெளிச்சத்துக்கு வரலாம். வெளிப்படையாக வீடு அமைதியாக தோன்றினாலும் உள்ளார்ந்த சின்ன குழப்பங்கள் மனதை தொடலாம். உறவினர்களுடன் உரையாடும் போது எச்சரிக்கையுடன் இருங்கள். ஏனெனில் சில வார்த்தைகள் தவறாக புரி புரிந்து கொள்ளப்படும் வாய்ப்பு உண்டு. நிதி தொடர்பான முடிவுகளில் சிறிது தெளிவின்மை இருந்தாலும் அவை தற்காலிகமானவை. உங்கள் உள்ளுணர்வு உங்களை சரியான திசையில் வழிநடத்தும். சமூக வட்டத்தில் கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு முன் ஒரு நிமிடமும் சிந்தியுங்கள். அது தேவையற்ற விவாதங்களை தவிர்க்க உதவும். ஊடகம், கல்வி, வங்கி, சுற்றுலா போன்ற துறைகளில் பணிபுரிபவர்கள் இன்று சூழ்நிலைகளில் சிறிய மாற்றங்கள் அல்லது கலவையான சிக்னல்களை எதிர்கொள்ளலாம். ஆனால் அவை புதிய புரிதல்களை உருவாக்கும் வாய்ப்பையும் தரும். ஆராய்ச்சி அல்லது அறிவியல் சார்ந்த பணிகளில் இருப்பவர்கள் தங்களின் ஆழ்ந்த சிந்தனையால் மறைந்திருக்கும் உண்மைகளை வெளிக்கொணர முடியும். மொத்தத்தில் இன்று உங்கள் உள்ளுணர்வே உங்கள் தீர்மானங்களின் ஒளியாக இருக்கும். இன்றைய நாள் உங்கள் கவனத்தையும் ஒழுக்கத்தையும் சோதிக்கும் வகையில் இருக்கும். ஆகையால் சோம்பலும் தாமதமும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க அனுமதிக்காதீர்கள். எந்த பணியாக இருந்தாலும் அதை உடனடியாக நிறைவு செய்வது நல்ல பலன்களை தரும். ஏனெனில் இன்று தாமதம் வெற்றியை தள்ளி நிறுத்தக்கூடும். மாணவர்களுக்கு இது கவனத்தை திரட்டவும் பொறுமையுடன் கற்றுக்கொள்ளவும் சிறந்த காலம். கோபம் அல்லது ஆவேசம் அவர்களின் முன்னேற்றத்தை பாதிக்கலாம் என்பதால் அமைதியாக இருப்பது முக்கியம். காதல் வாழ்க்கையில் புதிய உணர்வுகள் எழும் நாள் இது. ஏற்கனவே உறவில் இருப்பவர்கள் தங்கள் வாழ்க்கையில் புதிய உற்சாகமும் ஆழ்ந்த பந்தமும் அனுபவிப்பார்கள். திருமணம் அல்ல இணைந்த வாழ்க்கை பற்றிய முடிவுகள் எடுக்க இது சிறந்த நேரமாக இருக்கும். இதில் வீடு, உறவு, வாழ்க்கை அனைத்தும் புதிய வடிவம் பெறலாம். இன்னும் துணையை தேடும் ஒருவர் இன்று மனதை கவரும் ஒரு சிறப்பு நபரை சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு உங்கள் பாசமும் ஆதரவும் இப்பொழுது மிகவும் தேவைப்படும். அவர்களுடன் பகிரும் நேரம் உங்கள் இதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்பும். நீங்கள் இன்று ஆற்றலுடனும் நம்பிக்கையுடனும் நிரம்பி குடும்பத்தினருடன் நெருக்கமான பந்தத்தை உணர்வீர்கள். அன்பை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். அது உங்களின் நாளை இன்னும் பிரகாசமாக மாற்றும். உங்களோட துணையின் பாசத்தையும் ஒத்துழைப்பையும் உண்மையான மனதுடன் வெளிப்படுத்தும் போது காதல் இன்னும் ஆழமானதாய் உயிர் துடிப்பானதாய் மாறும். தொழில் வாழ்வில் இன்று உங்களுக்கான முக்கிய பணியானது உங்கள் பலமும் பலவீனங்களும் எவை என்பதை தெளிவாக புரிந்து மேம்படுத்த வேண்டிய துறைகளில் முயற்சி செலுத்துவதாகும். உங்கள் நேர்மறையான அணுகுமுறையும் ஒருபோதும் கைவிடாத மன உறுதியும் உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி நிறுத்தும். குடும்பத்துடனும் பிரியமானவர்களுடனும் உள்ள பந்தம் இன்று மேலும் வலுப்படும். ஏனெனில் நீங்கள் தொழிலும் வீட்டும் இடையே அழகான சமநிலையை உருவாக்கியுள்ளீர்கள்.
தாண்டாலும் நெருக்கமானவர்களுடன் ஒரு நேரத்தை பகிர்வதை மறந்து விடாதீர்கள். பூ மாதத்தினோட மிகவும் நன்மை தரும் நாளாக இருக்கிறதால் அதன் ஒவ்வொரு தருணத்தையும் முழுமையாக அனுபவிக்கவும். நினைவில் கொள்ளுங்கள், செயலில் மாற்றப்படாத திட்டங்கள் கனவு கனவுகளாகவே மாறும். எனவே இன்றைக்கு உங்கள் எண்ணங்களை நிகழ்வாக மாற்றுங்கள். தன்னம்பிக்கை, கூர்மையான உள்ளுணர்வு மற்றும் ஆக்கப்பூர்வமான சிந்தனை ஆகியவை உங்கள் வெற்றிக்கான திறவுகோல்கள். எந்த விவாதத்திலும் அவசரப்பட வேண்டாம். அமைதியான சிந்தனையும் புத்திசாலித்தனமான அணுகுமுறையும் உங்களை ஒவ்வொரு சவாலிலும் வெற்றிக்கு தள்ளும். இன்றைய நாள் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக மாற்றுவதற்கான சிறந்த வாய்ப்பாகவும், ஆனால் அதற்கு தேவையானது தெளிவான கவனமும் ஆழ்ந்த சிந்தனையும் கொண்ட முடிவுகளாகவும். இஃப் பணியிடத்தில் உங்கள் தொடர்புகள் மற்றும் சந்தைப்படுத்தல் திறன்களை வலுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் இவை உங்களின் தொழில் உறவுகளை நீண்டகால வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். இந்த நிதிநிலை தற்போது உறுதியாக இருந்தாலும் வாடிக்கையாளர்களுடனும் சக ஊழியர்களுடனும் உரையாடும் பொழுது பொறுமையையும் மென்மையையும் காக்க வேண்டும். சிறிய கோபம் கூட நல்ல உறவுகளை பாதிக்கக்கூடும். காலை நேரத்தில் சில வேலைகளில் தாமதம் அல்லது தடைகள் இருந்தாலும் மதியத்திற்கு பின் எல்லாம் சீராகும். குடும்ப நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கலாம். ஆனால் நண்பர்களிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவு முழுமையாக கிடைக்காமலும் இருக்கலாம். மாலை நேரத்தில் வேலைப்பளு அதிகரித்தாலும் ஒத்துழைப்பு மற்றும் முன்னேற்றத்தின் தெளிவான அறிகுறிகள் காணப்படும். புதிய திட்டங்களை ஆரம்பிக்க உந்துதல் பெருகும். மேலும் குழந்தைகள் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அளிக்கக்கூடிய வகையில் நடந்து கொள்வார்கள். உடல் நலத்தில் சிறிய அசௌகரியங்கள், குறிப்பாக தூக்கமின்மை அல்லது கனவுகளின் அதிகம் போன்றவை உணரப்படலாம். சிலருக்கு மார்பில் சிறிய அழுத்தம் அல்லது சுவாசத்தில் சற்று மாற்றமும் இருக்கலாம். அமைதியான சூழல், மெசா மென்மையான இசை அல்லது தியானம் போன்றவை உங்கள் மனநிலையை சமப்படுத்தி நாளின் இறுதியில் உங்களுக்கு அமைதியையும் உற்சாகத்தையும் வழங்கும். இன்றைய நாள் சனிக்கிழமையின் தாக்கத்தினாலும் கும்பராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதாலும் கர்மம், ஒழுக்கம், பொறுமை மற்றும் சுய சுயபரிசோதனை ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கும். துர்வயோகம் மற்றும் வணிஜ கரணம் காரணமாக சில செயல்களில் நிலைத்தன்மையும் பொருளாதார லாபத்திற்கான அறிகுறிகளும் தென்படுகின்றன. இருப்பினும் இரவில் வியாகாத யோகத்தின் தாக்கம் வருவதால் அவசரமான அல்லது ஆபத்தான செயல்களை தவிர்க்க வேண்டும். இன்று செய்ய வேண்டிய நான்கு செயல்கள் மற்றும் செய்யக்கூடாத நான்கு செயல்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றிற்கும் காரணமும் விளக்கப்பட்டுள்ளது. இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, உங்கள் செயல்களில் ஒழுக்கத்தையும் நேர நிர்வாகத்தையும் கடைபிடிக்கவும். சனிக்கிழமை சனி பகவானுக்குரிய நாள். அவர் கர்மத்திற்கும் காலத்திற்கும் அதிபதி. இன்று ஒழுக்கத்துடன் செய்யப்படும் செயல் நீண்டகால வெற்றியை சுணர்க்கும். சொடரிங் கடினமாக உழைத்து பொறுமையுடன் செயல்படுபவர்களுக்கு இன்று விசேஷ பலன்கள் கிடைக்கும். இரண்டு, தேவைப்படுபவர்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள். குறிப்பாக எள், எண்ணெய் அல்லது கருப்பு ஆடை தானம் செய்யுங்கள். சனி பகவானை பிரியப்படுத்த ஒரு சிறந்த வழியாகும். இப்படி செய்வதால் கர்ம வினைகளின் சுமை குறைந்து வாழ்வில் பொருளாதார நிலைத்தன்மை உண்டாகும். ஒன்று, நீண்ட கால நிதி அல்லது வணிக திட்டத்தை தீட்டுங்கள். சந்திரன் கும்ப ராசியில் இருக்கிறார். இது திட்டங்கள் மற்றும் புதுமைகளின் குறிகாட்டியாகும். இன்று உங்கள் எதிர்காலத்திற்காக உறுதியான நிதி திட்டத்தை உருவாக்கலாம் அல்லது ஒரு முதலீட்டிற்கான கட்டமைப்பை தயாரிக்கலாம். இரண்டாவது, தியானம், யோகா அல்லது சுய பரிசோதனை செய்யுங்கள். துருவ யோகம் நிலைத்தன்மையையும் மனோபலத்தையும் பலப்படுத்துகிறது. இன்று மனதை அமைதியாக வைத்து தியானம் செய்வதால் மனசமநிலை மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். இது எதிர்கால செயல்களுக்கு நன்மை பயக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? ஒன்று, ராகு காலத்தில் காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் நிமிடம் வரை எந்த ஒரு புதிய செயலையோ அல்லது நிதி பரிவர்த்தனையோ செய்யாதீர்கள். இந்த நேரத்தில் செய்யப்படும் செயல்கள் தடை, குழப்பம் அல்லது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக எந்த ஒரு ஆவணத்திலும் கையெழுத்திடுவதையோ அல்லது புதிய ஒப்பந்தம் செய்வதையோ தவிர்க்கவும். இரண்டாவது, கோபத்திலோ அல்லது ஆவேசத்திலோ முடிவெடுக்காதீர்கள். கும்பராசியில் உள்ள சந்திரன் சிந்திக்கும் திறனை கொடுக்கிறார். ஆனால் சனிக்கிழமையின் தாக்கத்தால் மனம் அலைபாய்ந்தால் ஒரு சிறிய விஷயம் கூட வாக்குவாதமாக மாறக்கூடும். சன்னிதானத்தை கடைபிடிக்கவும், யாருடனும் மோதுவதை தவிர்க்கவும். மூன்றாவது, திட்டமிடாமல் செலவு அல்லது முதலீடு செய்யத்தீர்கள். வியாகாத யோகம் இரவில் செயல்படும். இது ஒழுங்கின்மை மற்றும் அவசரத்தை அதிகரிக்கும். எந்தவிதமான ஆபத்தான முதலீட்டையோ அல்லது விரைவான லாபத்தையோ இன்று எதிர்பார்க்காதீர்கள். இல்லையெனிலோ நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நான்காம், சோம்பல் அல்லது கவனக்குறைவுடன் செயல்படாதீர்கள். சனிக்கிழமையன்று சனியின் ஆற்றல் கர்மாவை மையமாக கொண்டது. இன்று நீங்கள் வேலையை தள்ளி போட்டால் அல்லது பொறுப்பற்ற முறையில் நடந்து கொண்டால் எதிர்காலத்தில் தடைகள் ஏற்படலாம். இன்று சுறுசுறுப்பாகவும் கவனமாகவும் இருப்பதுதான் சிறந்த பரிகாரம். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக கலவையான பலன்களை தந்தாலும் திட்டமிட்ட முயற்சிகளுக்கு லாபகரமாக இருக்கும். சந்திரன் கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். இது செல்வம், முதலீடு மற்றும் நீண்டகால திட்டங்களில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. நீங்கள் ஏதேனும் புதிய திட்டம், முதலீடு அல்லது வணிக கூட்டாண்மைக்கு திட்டமிட்டிருந்தால் நாளின் இரண்டாம் பகுதி மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் மிகவும் உகந்ததாக இருக்கும். மறுபடியும் ஏனெனில் அந்த நேரத்தில் வணிஜ கரணம் மற்றும் துருவ யோகம் ஆகியவற்றின் தாக்கம் நிலையான லாபம் மற்றும் பாதுகாப்பான முடிவுகளுக்கு சாதகமாக இருக்கும். என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, முதலீடு அல்லது நிதி திட்டமிடல். இன்று நீண்ட கால முதலீடு அல்லது சேமிப்பு திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள்.
கும்பத்தில் சந்திரன் இருப்பது புத்திசாலித்தனத்தையும் புதுமையான சிந்தனையையும் தருகிறது. இதன் மூலம் நீங்கள் புதிய வருமான ஆதாரங்களை கண்டு கண்டறியலாம். இரண்டாவது, கடன் அல்லது பாக்கி விஷயங்களை தீர்த்தல். ஏதேனும் பழைய கடனை திருப்பி திருப்பிச் செலுத்துது திருப்பி செலுத்தவோ அல்லது கடன் கணக்கை முடிக்கவோ நினைத்தால் இன்றைய நாள் அதற்கு சரியானதாக இருக்கும். இது மன மற்றும் பொருளாதார அமைதியை தரும். மூன்றாவது, புதிய வணிக வாய்ப்புகளை பரிசீலித்தல். பூரட்டாதி நட்சத்திரத்தின் தாக்கத்தால் மாலைக்கு பிறகு புதிய வணிக யோசனைகளை பற்றி விவாதிப்பது நன்மை பயக்கும். இந்த நட்சத்திரம் எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை வலுப்படுத்த உதவுகிறது. நான்காவது, பணத்துடன் தொடர்புடைய சுப காரியங்கள். அபிஜித் முகூர்த்தத்தில் லோபத்தோஸ்ட் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு மதியம் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு புதிய கணக்கு புத்தகத்தை தொடங்குவது, டிஜிட்டல் பேமெண்ட் தளத்தை செயல்படுத்துவது அல்லது ஏதேனும் புதிய கோப்பை தொடங்குவது மங்களகரமானதாக இருக்கும். என்ன செய்யக்கூடாது? ஒன்று, ராகு காலத்தில் காலை ஒன்பது மணி இருபத்து மூன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை எந்த ஒரு நிதி முடிவையோ அல்லது பரிவர்த்தனையையோ செய்யாதீர்கள். சொடித்தீஸ் இந்த நேரத்தில் செய்யப்படும் ஒப்பந்தங்கள் தடைகளையோ அல்லது தாமதத்தையோ ஏற்படுத்தக்கூடும். இரண்டாவது, ஆபத்தான முதலீடுகளை தவிர்க்கவும். வியாகாத யோகத்தின் பிரசன்னத்தால் அவசரமாக எடுக்கப்படும் முதலீட்டு முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக பங்கு சந்தை அல்லது கிரிப்டோ போன்ற துறைகளில் எச்சரிக்கையாக இருங்கள். மூன்றாவது, யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். இன்று கொடுக்கப்பட்ட பணம் தாமதமாக திரும்ப வரலாம் அல்லது சிக்கிக் கொள்ளலாம். ஆஃப்கர் நான்காவது, அதிக நம்பிக்கையுடன் செலவு செய்யாதீர்கள். சனிக்கிழமையின் தாக்கத்தால் இன்று ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் கடைபிடிப்பது அவசியம். இல்லையெனில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடும்.